தேர்ஸ்டே மார்னிங் பசங்களை காலையிலே ஸ்கூலுக்குலாம் அனுப்பிச்சிட்டு ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தாங்க கிளம்பிட்டோம். இங்கேருந்து பக்கத்து ஊர் தான். ஆனால் நான் இது வரைக்கும் இந்த ஊருக்கு வந்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். போகும்போது இந்த வியூ பாயிண்ட் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த மலை, அதுக்கப்புறம் இந்த கோவில் பார்க்கவே ஒரு அம்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சிட்டுக்குருவிங்களாம் எந்த ஒரு செலவு இல்லாமல் அழகாக கூண்டு கட்டி வச்சுருக்காங்க. நான்லாம் சின்ன வயசுல இந்த குருவி கூடுலாம் வச்சு ஜாலியாக விளையாடி இருக்கேங்க. நீங்களும் விளையாடி இருக்கீங்களான்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கோவிலுக்குலாம் வந்தாச்சு. கோயிலுக்கு வந்ததுமே ஃபஸ்ட்டு உள்ளே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். எப்போவுமே வந்தால் நம்ம அந்த வேலை மட்டும் கரெக்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு உள்ளே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வளையல் கடைக்கு வந்தாச்சு. இங்கே மட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணாமல் வந்ததே கிடையாது. எப்போ கோயிலுக்கு வந்தாலும் இந்த மஞ்சள் குங்குமத்தை வாங்கணுன்றது ஒரு ஐதீகம். அதனால் ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வாழைங்களுக்கு அழகாக பொம்மை வாங்கிக்கிட்டு வளையல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கோயில் கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தண்ணி ஊற்ற போகிறாங்கன்னு சொன்னது அப்புறம் கோயிலுக்கு போயாச்சு. பேக் சைடு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த அடிக்கிற காற்றுக்கும் அங்கே இருக்கிற இசைக்கும் நீங்களே கேளுங்களேன். நல்லா இருந்துச்சு இல்லைங்க? கேட்டிங்களா எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுங்க. அங்கேருந்து சாமி எல்லாமே பார்த்துட்டு ஆசீர்வாதம் எல்லாமே வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. இந்த இந்த கோவில் கும்பாபிஷேகம் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. நீங்களும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சரி, பாய் பாய். நாளைக்கு பார்க்கலாம்.